இன்ஸ்டாகிராமை திறந்தாலே இந்த அக்காவோட ரீல்ஸ் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகமாக ரெக்கமெண்டேஷனில் வந்து வருது. நம்ம தான் சரியில்லை போல், நம்மளுக்கு தான் வந்து இந்த மாதிரி வந்து காஜாக வந்து வருது போல், சரி வேறு யாருக்குனா வந்து ஃபோனை வந்து வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பருடைய ஃபோனை வந்து வாங்கி பார்த்தோம். அவருக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான ரீல்ஸ் தான், இதே மாதிரியான ரீல்ஸ் ஓடுன்னு சொல்கிறத விட இந்த அக்காவுடைய ரீல்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வந்தது. ஓகே, நம்ம கூட சேர்றவன் நம்மள மாதிரி தான் இருப்பான், எப்படி வந்து இருக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சரி என்ன பண்ணேன் அப்படின்னா, தெரியாத ஒருத்தர்கிட்ட வந்து இந்த மாதிரி வாங்கி வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு சும்மா கொடுங்க ப்ரோ ஒரு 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 ஃபியூ செகண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் வந்து வாங்கி இந்த மாதிரி தான் சொல்லிகிட்டே தான் அவர்கிட்டயே வந்து ஓப்பன் பண்ணி வாங்கி ஓப்பன் பண்ணி வந்து பார்த்தேன். ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த அக்காவுடைய ரீல்ஸ் தான் வந்து வருது. கன்றாவியாக இருக்குது. இதை என்ன சொல்கிறது, நீ பார்க்குற உன் மேலே தப்பு இருக்குது, நீ அதிகமாக இதை வந்து பார்க்குற, அதனால தான் உனக்கு இந்த அக்காவோட ஃபோட்டோ வந்து அதிகமாக வருது, ரீல்ஸ் வந்து அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லோரும் வந்து சொல்லலாம். தம்பி நீ எதை பார்க்குறியோ அதுதான் உனக்கு வந்து இன்ஸ்டாகிராம் வந்து சஜஷன் பண்ணுன்னு சொல்லிட்டு நீ வந்து சொல்லலாம். அது என்னவோ அதை வந்து ஒரு பக்கம் வந்து விட்டுறலாம். ஆனால் இந்த ரீல்ஸ், இந்த பர்டிகுலர் அக்காவுடைய ரீல்ஸ் மட்டும் வந்து ரெக்கமெண்டேஷன் வந்து வருது அப்படின்றப்ப இன்ஸ்டாகிராம் சைடில் ஒரு முடிவு வந்து பண்ணி வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் ரீல்ஸ் இடத்துல போய்ட்டு அங்கே வந்து சர்ச் டேப்பை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வரது பூரா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பெண்கள் சம்மந்தமான ஒரு கிளாமரான ஃபோட்டோஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரும். அந்த ரீல்ஸுடைய அந்த தம்ப்நெயில்னு சொல்லுவாங்களா, அது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய வந்து காட்டும். ஆனால் நம்ம வந்து கிளிக் பண்ணி போனோம் அப்படின்னா அந்த ஒரு ரீல், அந்த பர்டிகுலர் ரீல் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா பெண்ணுடைய ரீலாக இருக்குமே தவிர அடுத்து போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நார்மலாக வரும்ல, அந்த மாதிரி வந்து வந்துடும். பசங்களை வந்து அட்ராக்ட் பண்ண எல்லாத்தையும் வந்து கவர்ந்து இழுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. ஆனால் இந்த அக்கா இவங்க எத் என்ன சொல்கிறது, ஏதாவது சொல்லி தப்பாயிடுச்சுன்னா ம் இந்த அக்கா வந்து பசங்க இல்லை, அதாவது இன்ஸ்டாகிராம் சைடில் ஒன்று வச்சுங்கிற ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீ வந்து அங்கே பசங்க எல்லோரும் வந்து ஈ மாதிரி வந்து முக்கணும் அப்படின்னா நீங்கள் சர்ச் டேப் எடுத்து வந்த உடனே அந்த இடத்துல வந்து பொண்ணுங்களுடைய ஃபோட்டோ வரும். அதனால் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ரீல்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக பார்க்க வந்துடுவீங்க. உனக்கு ஒன்று மட்டும்தான் அது, மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு தான் சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் வந்து காட்டுறான். ஆனால் இந்த அக்கா என்ன அப்படின்னா பசங்க பூரா நம்மளை தான் வந்து பார்க்கணும். ஓகே, என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லோரும் பார்க்குற மாதிரி நம்ம வந்து பார்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இந்த மாதிரி வந்து கண்டினியூவாக வந்து தொடர்ச்சியான ரீல்ஸ் வந்து போடுறாங்க. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, I think வந்து இவங்களுக்கு வந்து ஃபேமிலி வந்து இருக்காங்களா இல்லையா, இல்லை வந்து ஏன் இப்படி இது எதுக்கு வந்து இப்படி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. நான் ஏதாவது சொன்னேன் அப்படின்னா வந்து காஜி தையலி உன் கண்ணப்பாரு மொழியப்பாரு மூஞ்சப்பாரு தெளி தெரியுது, நல்லா நாலு கோட்டரை போட்டு நறுக்கு நறுக்குன்னு பேசுகிறவங்க மாதிரி தெரியுது முட்டா அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து கேட்கலாம், கமெண்டில் வந்து கேட்கலாம். எனக்கு வந்து புரியுது. பட் என்ன அப்படின்னா நம்மளுக்குன்னே வந்து ஒரு ஒழுக்கம்னு ஒன்று இருக்கணும், நம்மளுக்குன்னே ஒரு ஆடை கட்டுப்பாடுன்னு இருக்கணும். ஆனால் எந்த கருமாந்திரமே பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கிடையவே கிடையாது. இதில் ஆக்சுவலாக ஒரு கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் அந்த அக்காவுக்கு வந்து ரீல்ஸ் போடுறேன்னு சொல்லிட்டு அந்த அக்காவுக்கே தெரியாது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு வேறு லாங்குவேஜ் வேறு லாங்குவேஜ் அக்காவுக்காக தான் இவ்வளோ நேரம் வந்து கூவி நிற்கிறேன்னு நினைக்கும் போது தான் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, இது விட்டு நம்மளுக்கு வந்து இது வடநா வட மாநிலத்து தருதலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டு போயிடலாம். ஆனால் நம்ம தமிழ்நாடு தருதலைன்னு சொல்லிட்டு ஸ்கூல் பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு இருக்குதுங்க பாருங்கள் இன்ஸ்டாகிராமில்.
யூனிஃபார்மை போட்டுக்கின்னு அக்குறவத்தில் அழியுதுங்க, அந்தந்த அக்குறவத்தில் அழியுதுங்க. ரீல்ஸ்லாம் வந்து போடலாம். எயிட்டீன் அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கனால நம்மளால் வந்து ஃபேஸையும் வந்து சொல்ல முடியாது. பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தாலுமே பெண்களுடைய ஃபோட்டோஸ் வந்து நம்ம வந்து அவங்களுடைய பர்மிஷன் பர்மிஷன் இல்லாமல் வந்து போடக்கூடாது. நிறைய பெண்களுக்குன்னு சொல்லிட்டு வந்து நிறைய சட்டங்கள் பார்த்திங்கன்னா நம்ம அரசு வந்து கொடுத்துருக்காங்க. என்னதான் வந்து பெண்களுக்குன்னு சொல்லிட்டு அரசு வந்து சட்டங்களை வந்து கொடுத்தாலுமே இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிலது பின்னாடி வந்து என்ன விளைவுகள் வரும், என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதை பற்றியுமே வந்து யோசிக்காமல் இதுங்க பார்த்திங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து மேய்ஞ்சின்னு திரும்புதுங்க. என்னடா அவன் ஸ்கூல் பிள்ளைங்கன்ற மேய்ஞ்சின்னு திரும்புதுங்கன்ற அவனுக்கு வந்து வாய் கொழுப்பு அதிகம் தானே அப்படின்னு சொல்லி வந்து கேட்கலாம். யதார்த்தம் என்னவோ அதை தான் வந்து பேசுகிறோமே தவிர இங்கே வந்து யதார்த்தத்தை தாண்டி ஏதோ ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் நடக்குது. ஸ்கூல் யூனிஃபார்மில் ரொம்ப கேவலமாக வந்து முத்தா கொடுக்குற மாதிரியும் ஹக் பண்ணுற மாதிரியும் முடிகிற மாதிரியும் இவங்க இஷ்டத்துக்கு என்ன வந்து முடியுமோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அங்கே வந்து முச்சுன்னுக்குறாங்க. பார்க்கறதுக்கே வந்து கன கோலமாக கன கடூர வச்சு என்ன சொல்கிறது கன கொடூர கோலமாக இன்ஸ்டாகிராம் வந்து இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது தான் எனக்கு வந்து சங்கடமாக இருக்குது. என்ன பண்ணுறது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து போட்டு வைங்க. நன்றி.